திரும்பிய திசையெல்லாம் புலி அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ஒரு சஃபாரியில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் எங்களுக்கு ஒரு புலி கிடைச்சது. ரொம்ப பக்கத்தில் ஆற்றுல தண்ணி குடிக்கிற மாதிரி மிகச்சிறப்பான ஒரு சஃபாரி அனுபவத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இதுதான் அலாம் கால், குரங்கு கொடுக்குற அலாம் கால். இது யாரையோ கூப்பிடுது பாருங்க, அதுதான் அதனுடைய கால். ஜஸ்ட் உள்ள என்டர் பண்றோம், உடனே ஒரு புலி நாம போற வழியிலேயே நடந்து போயிடுது. எங்களுக்கு திக்குன்னு ஆயிடுச்சு, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அருமையான சைட்டிங். இது ஒரு பார்க்கிங் டியர்னுடைய அலாம் கால். இது மாதிரி புலி ஒரு ஏரியாவில் என்டர் ஆகும்போது மரத்து மேலேருந்து குரங்கும், கீழேருந்து பார்க்கிங் டியர், சாம்பார் டியர் அதெல்லாம் வந்து அலாம் கால் கொடுக்கும். அதை வச்சு எல்லாம் எஸ்கேப் ஆகி ஓடிடுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு போனால் ஒரு புதற்குள்ள ஒரு ஆண் புலி உட்காந்துட்டு இருந்தது. ஒரு கிளியர் ஷாட் கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு மூவ் பண்ண போனோம். நடுவில் நிறைய குரங்கு சேட்டைகள்லாம் இருந்தது. குட்டி குரங்குங்க தாய் குரங்கு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அருமையாக விளையாண்டுட்டு இருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் போயிருப்போம். அங்கே வந்து ஒரு சாக்லேட் tiger இருந்தது. நான் ஏன் அதை சாக்லேட் tiger னு சொல்கிறேன்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இப்போ பாருங்கள் என்ன நடக்குது. நல்ல சம்மர், ஹீட் அதிகமாக இருக்குது. அது பாட்டில் காட்டுக்குள்ளே இருந்து வந்து ஒரு சின்ன குட்டை மாதிரி ஒன்று இருக்குது, அதில் தண்ணி இருக்குது. அதில் உக்காந்துச்சு. உக்காந்து அதனுடைய ஒரு சைடு ஃபுல்லாக பெயிண்ட் அடித்த மாதிரி, ஒரு சாக்லேட் கலரில் பெயிண்ட் அடித்த மாதிரி அதை மாற்றிக்கிச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளியே வரும்னு சொல்லிட்டு நாங்கள் கரையிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பார்க்கலாம் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆமாம், அது ஏந்திரிச்சு அப்படியே வருது எங்கள் பக்கத்தில். இந்த சிவப்பு சிவக்காக்காரரை பார்க்குறீங்கல்ல, எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு பாருங்க. எங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு இது. அதனுடைய ஒரு சைடில் பாருங்க, அப்படியே பெயிண்ட் அடித்த மாதிரி அந்த ஸ்ட்ரைப்ஸ் எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு சாக்லேட் பூசின மாதிரி இருக்கு. அதனால தான் இதுக்கு சாக்லேட் tiger அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதனுடைய ஒவ்வொரு அசைவும் வந்து கேமரால எப்படி படமாகி இருக்குன்னு பாருங்க, ரிஃப்ளெக்ஷன்.
இந்த சக சக சகன்னு சத்தம் வருது இல்லை, அதெல்லாம் வந்து கேமரானுடைய ஷட்டர் சவுண்டு.
Now
continuous burst மோடில் போட்டு அடிப்பாங்க நம்ம கூட இருந்திருக்க நம்ம தோழர்கள். ஒரு கணத்தையும் மிஸ் பண்ணாமல் அந்த புலியை வந்து படம் எடுத்துடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம். அப்படியே அது புதருக்குள்ளே போய் உள்ளே போயிடுச்சு. இதுக்கு மேலே நம்மளால் அது பார்க்க முடியாது. சரி, இதை விட்டுட்டு இன்னொரு ஏரியாவுக்கு போய் நாம் டைகரை சர்ச் பண்ண வேண்டியது.
Mm, yeah, yeah. Really good.
இந்த JUNGLE BOOK அப்படின்ற ஒரு புக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, படத்தை பார்த்துருப்பீங்க. ருட்யார்ட் கிப்ளிங் அப்படின்றவர் வந்து அதை எழுதினார். அவர் இந்த இடத்த பார்த்து தான் எழுதியிருக்காரு. இந்த இடத்துக்கு நம்ம போகிறப்பயே இதில் போர்டெலாம் போட்டிருப்பாங்க, welcome to the land of Mowgli அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இருந்து அதனுடைய வனவிலங்கு அனுபவங்களை வச்சு அவர் ஒரு அழகான ஒரு இந்த கதையை எழுதியிருக்கார். இது இன்னொரு ஏரியாவில் ஒரு சின்ன தடாகம் இருந்தது. அந்த தடாக கரையில் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு அம்மா புலி, மூணு குட்டி புலி. இப்போ நீங்கள் பார்க்குறது குட்டி புலி. குட்டி புலியை வந்து அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. அதுங்க உள்ளே மறைஞ்சிருந்ததுங்க. தண்ணி குடிக்கிறதுக்காக அப்படியே வெளியே வருது. நம்ம கைடு வந்து கரெக்டாக அதை சொன்னார், இது வெளியே வரும், தண்ணி குடிக்க வரும், நம்ம இங்கேருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வெயிட் பண்ணோம். உடனே ஒரு புலி வர ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்தில் இன்னொரு புலி சைட்லேருந்து வந்தது. மொத்தம் மூணு சப் அடல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு குட்டி புலிகள் வந்து தண்ணி குடிச்சிட்டு அந்த இடத்துல அழகாக உட்காந்து அவங்க அம்மாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தது. அந்த தாய் புலி வந்து போய் வேட்டையாடி இறைச்சி கொண்டு வரதுக்காக வெளியே போயிருக்கு. அது இன்னும் வரலை. அதுக்குள்ளே இதுங்க இங்கே உட்காந்து அழிச்சாட்டியம் பண்ணிட்டு.
We have been wanting this for a long time and today we are lucky to have this.
इकडून दाब ना, इथून ना तिकडून.
சம்மரில் இந்த விலங்குகளுக்கெல்லாம் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த போர்வெல்லை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த போர்வெல்ல வந்து சோலார் ஆப்ரேட்டர் ஒரு சோலார் பேனலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து சம்மரில் தண்ணி இல்லாதப்ப ஆட்டோமேட்டிக்காக தண்ணியை வந்து இது பண்ணும். ஏன்னா நாம் போய் யாரும் ஆன் பண்ண முடியாது. இல்லை அங்கே எவ்வளோ புலி இருக்குது பாருங்க. இப்போ உட்காந்துருக்கிற இடத்துல மூணு புலி வந்துருச்சு. அதனால் ஆளுங்க போக முடியாது. அதனால் சோலார் பேனல் வச்சு அதுலேருந்து அந்த மோட்டருக்கு கனெக்ட் கொடுத்து போர்வெல்லேருந்து தண்ணியை எடுத்து இந்த இதில் ஃபில் பண்ணுறாங்க. அதை வந்து இந்த குட்டி புலிகள் என்னன்னு தெரியாமல் ஒரு சில டைமில் விளையாடுதுங்க. நாம் புலிகளை படத்தில் பார்க்கறதுக்கும் நேரில் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது குட்டி புலின்னு சொல்கிறோம். ஆனால் ஏறக்குறைய ஒரு எட்டு அடி இருக்கும் அதனுடைய நீளம். அதனுடைய கை அதனுடைய கை பாதம் இருக்கு இல்லைங்களா, அந்த கை பாதம் வந்து நம்ம தலை சைஸில் இருக்கும். அப்படி ஒரு ஸ்வைப்பு கொடுத்ததுன்னா தலை தனியாக கழண்டு போயிடும்னு சொல்லுவாங்க. ரொம்ப மெஜஸ்டிக்காக இருக்கும். பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தான் நமக்கு அந்த கம்பேரிசன் ஃபீல் பண்ண முடியும். இதுங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது எங்கள் ப்ரெசன்ஸில். இந்த பக்கம் ஒரு மூணு ஜீப்பில் உட்காந்து அதை ஃபோட்டோ பிடிச்சிட்டு இருக்கோம். அதுங்க பாட்டில் வந்துச்சிங்க, தண்ணி குடிச்சிச்சிங்க, அந்த கரையில் போய் உட்காந்துச்சிங்க. ஒரே ஃப்ரேமில் அந்த மூணையும் எடுக்கணும்னு ட்ரை பண்ணோம். கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். இது மாதிரி கல்லில் விளையாடுறது, போர்டில் விளையாடுறது, அது மாதிரி இந்த இந்த ஒரு குட்டி புலி வந்து ஆர்வம் ஆர்வக்கோளாறு ரொம்ப அதிகமாக இருக்காது.
கொஞ்ச நேரத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, ஒரே ஃப்ரேமில் ஒரு புலி போகுது, பக்கத்தில் ஒன்று படுத்திருக்கு, பின்னாடி ஒன்று வந்து பார்க்குது. கொஞ்சம் ஃபாராகவே இருந்ததுனால ஒரு ஃப்ரேமில் கொண்டு வர முடியல. ஒரு ஃபோட்டோ இருக்குது, பட் வீடியோவில் வந்து நம்மளால் பிடிக்க முடியல. மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. உடனே சரி ஓகே இதுங்களை நிம்மதியாக விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த பையனுடைய தலையையும் அந்த புலியையும் பாருங்க, எவ்வளோ க்ளோஸாக இருக்குது பாருங்க. ஜஸ்ட் ஒரு அஞ்சு அடி தான் இருக்கும் எங்களுடைய ஜீப்புக்கும் அதுக்கும். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அதுக்கு மூடு மாறுனுச்சுன்னா அன்னைக்கு கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம். இதுங்கெல்லாம் அதனுடைய தாய் புலி வந்து அதுக்கு இறைச்சி கொண்டு வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. மூணு குட்டி புலி. நாங்களும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் அது தாய்ப்புலி வர மாதிரி தெரியல. அது இல்லாமல் மழை நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. அதனால் நம்மளால் ரொம்ப நேரம் இங்கே இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம், அம்மா புலி வருதா இல்லையான்னு பார்த்துட்டு அது வரலைன்னா நம்ம கிளம்ப வேண்டியது. நமக்கு விக்கல் வர மாதிரி புலிகளும் விக்கல் எடுக்குது பாருங்க. அது குலுங்கும் போது அந்த இடமே அப்படி ஆடுது. அவ்வளோ பெரிய உருவம் அதுக்கு. நல்லா முறைச்சி பார்க்குது பாருங்க. ஒவ்வொரு புலிக்கும் அது முகத்தில் இருக்கிற கோடும் அது உடம்புல இருக்கிற கோடும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கை ரேகை மாதிரி அது முகத்தில் இருக்கிற ரேகை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை வச்சு தான் இவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஃபாரஸ்ட்டில். இந்த புலிக்கெல்லாம் பேர் வச்சுருப்பாங்க, T sixty five, T sixty seven. நம்ம போகிற டூரிஸ்ட்டும் வந்து அதுக்கு ஒரு சில செல்ல பேர்லாம் கொடுப்பாங்க. ஸ்பாட்டி, சார்ஜர், அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு காரண பேர்லாம் இருக்கும். மோஸ்ட்லி அதனுடைய ரேகையை பார்த்து எந்த புலின்னு கண்டுபிடிப்பாங்க. நாங்கள் அப்படியே அங்கேருந்து மூவ் ஆகலான்னு சொல்லிட்டு மூவ் ஆகிறோம்.
இன்றைக்கு இது ஒரு அருமையான நாள். நமக்கு நிறைய புலிகள் கிடைச்சிருக்கு. சைட்டிங் நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்தோம், வீடியோஸ் எடுத்தோம். அப்படியே ஆன் the வே போகும்போது இந்த தடாகத்தின் கரையில் அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்தோம், அந்த இயற்கையை பார்த்தோம். சன்செட் ஆகுது, ஒரு மாதிரியான ஆரஞ்சு கலரில் அருமையான ஒரு சன்செட்டு. இங்கே ஒரு சில விலங்குகள் வர்றது சான்சஸ் உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியன் கவுர். இது காலில் பாருங்கள், ஒயிட் சாக்ஸ் போட்ட மாதிரி இருக்கும் எல்லா காலும். பைசன் கிடையாது, Indian gaur, Indian version of bison வச்சிங்களேன். புலிகளை சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரே மிருகம் அதுதான். முட்டியே அதை காலி பண்ணிடும். அதனால் புலிகள் இதை பார்த்தா கொஞ்சம் பயப்படும். இன்னும் நிறைய பறவைகளெல்லாம் பார்த்து படம் பிடிச்சோம். அதெல்லாம் போட்டால் வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும்.
Indian panda.
அதனால் இந்த பயணத்தை இனிதோடு இப்பொழுது நிறைவு செய்கிறோம்.